ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் வெற்றிகள் பெறுவதற்கு பொறுமை மிகவும் முக்கியம். ஒரு பழமொழி சொல்வார்கள், பதறிய காரியம் சிதறிப்போகும் என்று பெரியோர்கள். காலம் நம்மை சோதித்து பார்க்கும். நாம் எல்லாம் சரியாக செய்கிறோம் என்று நாம் நினைப்போம். பின்புதான் தெரியும் நாம் செய்ததை திரும்பவும் செய்ய வைக்கும் இந்த காலம். இந்த காலத்தை விட பெரிய சக்தி இறைநிலை ஒன்றே. அந்த நிலை நமக்கு சரியாக அமைந்தால் எல்லாமே நம்மால் எளிதாக செய்ய முடியும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.